ஸோ சூர்யா அண்ணா வந்து விடுதலையில் வந்து அது எப்படி சொல்கிறது, திருப்பி அந்த டேஸ்லாம் எங்களுக்கு கிடைக்குமான்னு கூட தெரில. எனக்கு வெற்றி சாருக்கு தெரியும், ஒரு ஃபோர் இயர்ஸ் அந்த ட்ராவல் இருக்குல்ல. சி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவர் வந்து அவர் பை ஹார்ட் அப்படியே தான் இருந்தார். பட் அவர் அவர் கேரி பண்ணிக்கிட்ட விதம், அதுக்காக அவர் ஒர்க் பண்ணது, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மோல்ட் பண்ணிக்கிட்டதை நாங்கள் அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே அது ஒரு அது ஒரு script actually, proper underdog story நீங்கள் ஆக்சுவலி. அண்ட் இன்றைக்கி சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கனவுகளோட நிறைய பேர் சினிமாவுக்கு வந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ எல்லாருமே உள்ளே வந்துக்கிட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லணுன்னா, ஆக்சுவலாக வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு thanks பண்ணால் ஜிவி பிரகாஷ். முப்பொழுதும் கற்பனைகள் ஒர்க் பண்ணும்போது அவரோட ஸ்டூடியோவில் அடிக்கடி போகும்போது வெற்றி சார் வந்து ஆடுகளம் ஒர்க் பண்ண வருவாங்க. அவர் தான் சாரை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது. அப்போ இருந்து எங்களுக்கு ட்ராவல், இன்ஃபேக்ட் வடசென்னை நான் பண்ண வேண்டிய படம். அது மாதிரி அப்பப்போ நாங்கள் படம் பண்ணணும் பண்ணணும்னு பேசிகிட்டு இருப்போம். எங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ரேப்போ இருந்தது. அண்டு கான்ஸ் ஃபெஸ்டிவலில் ஒரு I think ஒரு ஒன் வீக் ஒன்னாவே இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு விடுதலை நடந்தது. என்ன விடுதலை வந்து ரொம்ப முக்கியமான படம் எனக்கு. ஏன்னா அது வந்து என் எங்கள் சர்க்கிள் இருந்தவங்களுக்கு தெரியும். பர்சனலாகவே எனக்கு லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் பண்ண படம், பிஸ்னஸ் வைஸ் நிறைய விஷயங்கள் நான் என்னை மாற்றிக்கிட்ட ஒரு படம். ஸோ அது ஒரு படமாக மட்டுமே பார்க்காம அதுலேருந்து நான் இன்ஹெரிட் பண்ண பண்ணிக்கிட்ட விஷயங்கள் நிறையா. என்ன அண்ட் அந்த அந்த டீம் வந்து அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த விடுதலை வந்து சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்கள் வந்து ஆக்சுவலாக அதுலேருந்து மறுபடி அனதர் ஜேர்னி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். விடுதலை படத்தப்போ வந்து ஷூட்டில் இருக்கும்போது சார் வந்து ஒரு நாள் என்கிட்ட, சார் மதிமாறன் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்காரு, அது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. என்ன சார் ஸ்கிரிப்ட் அப்படின்னா, அது கோஸ்டல் சைடில் உள்ள ஸ்கிரிப்டு அப்படின்னா. Because நானும் வந்து கோஸ்டலில் ராமேஸ்வரம் தங்கச்சி மடம்னு ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கேன். ஸோ சரி கேட்போம் சார் அப்படின்னு நானும் கேஷுவலாக தான் முதல்ல சார் சொல்கிறார் கேட்போம் அப்படின்னு தான் கேஷுவலாக கேட்க ஆரம்பித்தேன். பட்டு அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இருந்ததுன்னா, எப்படி இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவை தமிழ் சினிமா தொடாமே விட்டு வச்சுருந்தாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா because அந்த ஒரு ரேஸ், அந்த செயில் போட் ரேஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் இயர்ஸாக நடந்துகிட்ருக்கு, எவ்ரி இயர் நடக்குது. இது ஒரு இவ்வளோ ரூட்டடான தமிழ தமிழரோட முக்கியமான ஒரு கலாச்சாரத்தில் உள்ள இந்த கோஸ்டல் ஏரியாவில் நடக்கிற ஒரு விஷயம். அண்டு அவர் வந்து என்கிட்ட சொல்லும்போது இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் ஊர் சைடில் நாங்கள் என்ன பேசிக்குவோம், எங்களுக்குள்ளே உள்ள நிறைய விஷயங்கள் அது வெளியே உள்ளவங்களுக்கு தெரியாது. அந்த ஸ்கிரிப்டில் எல்லாமே உள்ளே அப்படியே விரைவி இருந்தது. அந்த காட்சிகள் அது எல்லாமே. அப்போ நான் மதிமாறன் கேட்டேன், இது எப்படி இவ்வளோ இன்டெப்த்தாக போயிருக்கீங்க அப்படின் போது, இல்லை சார் நான் ஒரு ஒன்றரை வருஷம் கோஸ்டில் ரூம் எடுத்து அங்கேயே தங்கியிருந்தேன் சார் இந்த ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு அப்படின்னாரு. ஸோ ஸோ அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி சாரோட ரத்தம் அப்படியே பாஞ்சிருக்கு. Because you sir வந்து இந்த ஆடுகளம் இந்த மாதிரி படங்கள் லைக் விடுதலையெல்லாம் பண்ணும்போது அந்த அந்த ஏரியாவில் இருந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்டெப்த்தாக போய் ஒர்க் பண்ணி ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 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 ப்ரீடு என்ன நான் வந்து என்ன என்னால் மதிமாறன்ட்ட பார்க்க முடிஞ்சது. ஸோ அங்கேருந்து தான் படம் ஸ்டார்ட் பண்ணோம். இன்ஃபேக்ட் விடுதலையில் வந்து மதிமாறன் வந்து ரெண்டு பார்ட்லேயுமே சார் கூட ஒர்க் பண்ணியிருந்தார் அசிஸ்டண்ட்டாக. ஸோ அது வந்து ஃபுல்லாக அப்போவே நாங்கள் ரொம்ப பேச மாட்டார், ரொம்ப ஒர்க்கஹாலிக், ஆனால் நிறைய பேச மாட்டார் அவர். ஏன்னா அவர் அவர் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்னா அவரும் எவ்வளோ பேசுவார்னு தெரில, பட் அவர் என்ன பேச வேண்டியது இருக்குமோ அவர் டாக்குமெண்ட்ரியில் பேசியிருப்பார். விஷுவலாக சில விஷயங்கள் காமிக்கும் போது தான் அவர் புரியும் அந்த மாதிரி. அண்டு விடுதலை கொடுத்த இன்னொரு பெரிய கிஃப்ட்டு சூரி. எப்படி சொல்கிறது இல்லை, உங்களை அண்ணானே சொல்லிக்கிறேன் இன்னைக்கு. இல்லை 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 என்னை விட நீங்கள் ரொம்ப வயசு கம்மி, இருந்தாலும் மேடை நாகரிகத்துக்காகவும் உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டுக்காக சூரிய அண்ணானே இன்றைக்கி சொல்லிக்கிறேன். கொஞ்சம் நம்மளே நம்மளை பில்டப் கொடுத்துக்கணும் விடுங்க. என்ன ஸோ சூர்யா அண்ணா வந்து விடுதலையில் வந்து அது எப்படி சொல்கிறது, திருப்பி அந்த டேஸ்லாம் எங்களுக்கு கிடைக்குமான்னு கூட தெரில. எனக்கு வெற்றி சாருக்கு தெரியும், ஒரு ஃபோர் இயர்ஸ் அந்த ட்ராவல் இருக்குல்ல. சி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவர் வந்து அவர் பை ஹார்ட் அப்படியே தான் இருந்தார். பட் அவர் அவர் கேரி பண்ணிக்கிட்ட விதம், அதுக்காக அவர் ஒர்க் பண்ணது, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மோல்ட் பண்ணிக்கிட்டதை நாங்கள் அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே அது ஒரு அது ஒரு script actually, proper underdog story நீங்கள் ஆக்சுவலி. அண்ட் இன்றைக்கி சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கனவுகளோட நிறைய பேர் சினிமாவுக்கு வந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ எல்லாருமே உள்ளே வந்துக்கிட்டே இருக்கோம். சரி அவங்க எல்லாருமே ஒரு ஓரத்தில் எங்கேயோ ஒரு ஓரத்தில். ஸோ இன்ஃபேக்ட் எங்களுக்கு அப்போவே தெரியாது. நான் படத்தோட பேட்டியில் பார்க்கும்போது தான் ரவிக்குமார் சார் பேட்டியில் தான் அப்போ எனக்கு தெரியும், சினிமாவில் பெயிண்ட் அடிச்சிருக்காரு, வெள்ளை அடிச்சிருக்காரு, ஒரு எலக்ட்ரீஷனை ஒர்க் பண்ணியிருக்காரு, ஃபேன் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்திருக்காரு. ஸோ அங்கேருந்து ஒரு மனுஷன் அப்படியே தன்னை தயார்படுத்தி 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 இங்கே வந்துட்டு இங்கே வர்றது கூட சம்டைம்ஸ் நடந்துடும். அதுக்கப்புறம் அதை கேரி பண்ணிக்கிறது இருக்குல்ல, அவர் ஸ்கிரிப்டு இங்கே வந்துட்ட உடனே ஒரு பத்து படம் கடற்கடன்னு பண்ணுவோம், அப்படி ஓடுவோம், எதுவுமே இல்லை, ரொம்ப நிதானம், பயங்கர ஒரு தியான நிலையில் உட்காந்துட்டு இருக்காரு. லைக் எனக்கு தெரியும் மாமன் ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு தெரியும். என்ன ரொம்ப நல்ல படம். இன்ஃபேக்ட் வந்து அந்த ஸ்கிரிப்டை முன்னாடி கேட்டு நான் தான் கம்பல் பண்ணி அதை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பேன். படம் ஆரம்பித்த முன்னாடி தான் ஸ்கிரிப்ட் கேட்டேன். Extraordinary script. So அந்த ஜேர்னி ஒரு பொறுமையாக அந்த அந்த ஃப்ளோவில் அவர் இருக்கிறது. ஸோ பார்ப்போம், இந்த விடுதலைக்கு அப்புறம் நாங்கள் பண்ணுற இந்த மண்டாடிலையும் அவரை அடுத்து என்ன நாங்கள் புஷ் பண்ண முடியும்னு மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுவேன். அண்டு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு ஸ்டோரி சொல்லும்போது மேக்கிங்க்கு வந்து நிறைய செலவாகும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய இதில் வந்து என்கிட்ட மதிமாறன் பேசும்போதே சொன்னார், சார் இதில் நிறைய நான் சிஜி யூஸ் பண்ண மாட்டேன், அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இன்ஃபேக்ட் அவர் சின்ன டாக்குமெண்ட்ரி பண்ணதில் கூட சிஜியே பண்ணல. அவர் ஃபுல்லாகவே நான் ஒரிஜினலாகவே கடல் மேலே போய் ஷூட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னாரு. சரி, ஒரு டீம் வந்து இவ்வளோ பேஷனேட்டாக ஒரு ஸ்கிரிப்டை ஒர்க் பண்ணி ஒரு டீம் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அண்டு சூரி இருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ வேணாலும் அதில் வந்து தன்னோட உழைப்பை இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கும்போது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக அதுக்கு செய்ய வேண்டியது எங்களோட தார்மீக கடமை. அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்வோம். நான் மதிமாரோட சொன்னேன், அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தேவையான டெக்னீஷியன்ஸ் எடுத்துக்கோங்க, ப்ராப்பராக பண்ணுங்கள் இந்த படத்தை. வேறு எந்த இதில் கால்குலேஷன் எதுவும் போக வேண்டாம். இது என்ன பிஸ்னஸ் பண்ணும், இது எங்கே போய் நிற்கும், பட்ஜெட் என்ன ஆகும், அது எதுக்குள்ளேயும் போகாதீங்க. படத்தை வந்து ப்ராப்பராக ஹாப்பியாக பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மதிமாறன் நாங்கள் நாங்கள் பேசும்போது சொல்லிகிட்டு இருந்தோம். அண்டு செகண்ட் வந்து சுகாஷ். Because Sukash வந்து இங்கே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் ப்ரெஸ்ஸில் உங்கள் எல்லாருக்குமே. அவர் வந்து சார்ட் ஆஃப் கொஞ்சம் சூரிய சார் மாதிரி தான், அவர் சூரிய அண்ணா மாதிரி தான், கொஞ்சம் வர மாட்டேங்குது. ஏன்னா கீழே இருந்து அவர் வந்து சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மர். அவரோட அந்த கலர் ஃபோட்டோ அந்த படம் நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு இந்த படம். அண்டு ரைட்டர்னு ஒரு படம், அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு இன்டென்சிவ் பர்ஃபார்மர். அண்டு ஒரு அந்த அந்த கோஸ்டல் ஏரியாவில் உள்ள ஒரு ஒரு ஆளோட லுக்கு, இன்டென்ஸான ஆள் லுக்கு, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர் வேணும். ஏன்னா ரெண்டு பேரும் அட்பார், அவங்க ரெண்டு பேரும் படத்தில் அப்படி நிற்கும் ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி இருந்தது. நிறைய பேரை கன்சல்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணி கடைசியில் மதிமாறன் சொன்னார். சொல்லும்போது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. I think I think ஃபோட்டோஷூட்லாம் எடுத்தாங்க. ஸோ அந்த லுக்கெல்லாம் வரும்போது புரியும், அவர் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னா எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மர்.